இன்னும் சொல்ல போனால் இன்றைக்கெல்லாம் மூளை வந்து ஒவ்வொருத்தருக்கும் 3 கிலோமீட்டருக்கு இருக்குது, அறிவு 6 கிலோமீட்டருக்கு இருக்குன்னு சொல்லுவோம். அந்த மாதிரி எப்போ எதை யோசிக்கிறான்னு தெரியாது. வகுத்த வழின்னு வந்திருக்காரு, அவர் சொல்லியிருக்காரு அந்த ஹாஸ்பிட்டலில் ஸ்கேன் எடுத்துக்கங்க அப்படின்னு. ஓடி போய் ஸ்கேன் எடுக்கிற மிஷின் எடுத்துகிட்டு போயிருக்கான். ஏன்னா ஸ்கேன் எடுத்துக்க அப்படின்றத நம்ம காலங்காலம் 98 900 வருஷமாக அதான் சொல்லிக்கிட்டு இருக்கோம். ஸ்கேன் மிஷினவே எடுத்துகிட்டு போயிருக்கான். சொல்லியிருக்கார் டாக்டர், டாக்டர் நேற்று ராத்திரி மாவாட்டுற மாதிரி கனவு கண்டேன். சரி, அதுக்கு முன்னாடி உளுந்து ஊற போகிற மாதிரி கனவு கண்டேன். ஏண்டா எங்களை என்ன நினச்சி இதெல்லாமா வந்து சொல்லுவீங்க, வேற என்ன சொல்லுங்க அப்படின்னு அடுத்த ஆளை கூப்பிட்டு சொன்னார். இன்னும் ஆப்ரேஷன் பண்ணுற விதவிதமாக பண்ணுவாங்க. ஒரு ஆளை வேகமாக கூப்பிட்டு போய் மூளை ரொம்ப மூளையில் போட்டு ஆப்ரேஷன் பண்ணியிருக்காரு. என்னையா அப்படின்னு, நான் மூளை ஆப்ரேஷன் பண்ணுறதுல பெஸ்ட்டு. இந்த மூளை ஆப்ரேஷன் பண்ணாண்டா ரூம்பு மூளையில் போட்டு அறுத்திருக்கேன் வைக்கணும். அது ஒரு பக்கம். இன்னும் சில நேரத்தில் பல் டாக்டர்கிட்ட போவோம். போனோடனே அந்த அம்மா வாய் ஆக்காட்டுமா, ஆ புகையில நிறையா போடுவீங்களா? ஆமாங்க, தோட்டத்தில் 1.5 ஏக்கர் போட்டிருக்கேன். ஏய் வாயில் புகையில போடியாம்மா, என்னம்மா எட்டெல்லாம் அப்படி பேசுறேன்னு வீட்டுக்காரரை கூப்பிட்டு, உங்கள் வீட்டுக்கார அம்மாவுக்கு பல்லு வந்து காரையாக இருக்குங்க, அந்த கடாவை பல்ல பிடுங்கணும் அப்படின்னு அவன் தனியாக டாக்டர் கூப்பிட்டு போய் பல்ல பிடுங்குறதுக்கு எவ்வளோ டாக்டர்? 50 ரூபா. இந்தாங்க 150 ரூபா, நாக்கையும் சேர்த்து பிடுங்க, வீட்டில் வந்து நார பேச்சு பேசுகிறாங்க, ஒன்று எங்களால் இருக்க முடியல அப்படின்னு. அது ஒரு பக்கம். ஏன்னா புதுசு புதுசாக சொல்லுவாங்க. இப்போ நம்மளாம் புதுசாக வீடு கட்டினா என்ன செய்வோம்? வெள்ளை அடிப்போம், இல்லாட்டி பெயிண்ட் அடிப்போம். ஒருத்தன் பாடி ஸ்ப்ரே அடிச்சிருக்கான், கிட்டத்தட்ட ஒரு 3 மணி நேரமாக 35,000 செலவழித்து அடிச்சிருக்கான். என்னடா கூறுவட்ட வேலை அப்படின்னா, ஆமாம் வேர்வை சிந்தி கட்டினது, அதாவது வேர்வை வாடை அடிக்காமல் இருக்கு, எப்படி கண்டுபிடிச்சிருக்கான் பாருங்க, இதெல்லாம் என்னத்தை செய்ய முடியும். அது ஒரு ஆள். இன்னொரு ஆள் 15 காளை மாடை ஓட்டிட்டு போயிருக்கான் போலீஸ் ஸ்டேஷன். பதட்டார் சப் இன்ஸ்பெக்டர், ஏன் 25 வருஷம் சர்வீஸில் இப்படி ஒரு நடக்கலையா சம்பவம்? எதுக்கியா 15 காளை மாடை போலீஸ் ஸ்டேஷனுக்கு ஓட்டி வர? இதெல்லாம் மாட்டு சந்தையா இல்லை மாட்டு பண்ணையா? நீங்கள் நல்லா லாடம் கட்டுவீங்களாமே, அவன் பாரு என்ன நினைச்சிருக்காங்க போலீஸ் ஸ்டேஷனை. இன்னும் சிலர் திருத்தவே முடியாது. ஒரு ஆள் தண்ணி ஓட்டு வண்டி ஓட்டி போயிருக்கான், பிடிச்சி போலீஸ் ஸ்டேஷனில் கொண்டு வந்து நிறுத்தியாச்சு. ஏயா ஏன் தண்ணி ஓட்டு வண்டி ஓட்டின? என்ன என்ன சொல்கிறீங்க நீங்கள்? என்னையா ஒரு பெட்ரோல் போட்டு வண்டி ஓட்டினா பேசாமல் இருக்கீங்க, டீசல் போட்டு வண்டி ஓட்டினா பேசாமல் இருக்கீங்க, கேஸ் போட்டு ஓட்டினா கூட பேசாமல் இருக்கீங்க, தண்ணியை போட்டு ஓட்டினா மட்டும் எதுக்கு என்னை வந்து சட்டையை பிடிக்கிங்க அப்படின்னு இருக்கான். இல்லை அது வண்டிக்கு போகிறதா, இது உனக்குள்ள ஓட்டிருக்கா, என்ன வண்டி என்னன்னு பிரித்து பிரித்து பேசுறீங்க? வண்டிக்கு ஏதாச்சும் இருப்பாருன்னா ஒரு சாப்பில் சேர்க்குறோம், மனுஷனுக்கு ஏதாவது பிரச்சனை மருத்துவமனை சேர்க்குறோம். ஐயா சாமி முதல்ல வெளியே போடா, இன்னும் எல்லாத்துக்கும் தத்துவத்தை கற்று வச்சிருக்காங்க எல்லாம். அது ஒரு பக்கம். இன்னும் சிலரை பார்த்தீங்கன்னா ரொம்ப அபரிதமாக போயிடுவான். ஒருத்தன் கோழி முட்டையை கொப்பரையில் கவுத்து உட்காந்து கதை எழுதிருக்கான். ரொம்ப பேனாவில் எழுதினாலும் போதும், கோழி முட்டை 25 முட்டையை வச்சுட்டு கதை எழுதிக்கிட்டே இருக்கார். என்னையா கதையில் கரு இல்லைன்னு எவனும் சொல்லக்கூடாது, நான் அதை விரும்பலை அப்படின்ட்டு அது ஒரு பக்கம். காரணம் இன்னும் சில நேரத்தில் ஒவ்வொரு ஆளுக்கும் ஒரு இதில் சந்தோஷம்னு சொல்லுவான். சிலருக்கு பணம் தான் சந்தோஷமாண்டா கிடையாது. ஏன்னா பணக்காரன் பல பேர் எப்படி எப்படி இருக்கான்னு தெரியும். ஆனால் அதில் தான், ஏன்னா பணம் கொடுக்குறது ஈஸி, அதை வாங்குற எப்படின்னு தெரியும். போய் கேட்டார், சூடு சோறனா மான வெக்க இருந்தா மரியாதையாக கொடுத்த ரூபாய் குர்ரா.
சூடு சொரணம் எல்லாம் இருக்குது, ரூபாதே எல்லாம் போயிட்டு வா அப்படின்னு இருக்கேன். அவன் சொல்கிற வாஸ்து மாத்தியா இருக்கு. ஏன்னா பணமும் சந்தோஷம் கிடையாது. ஒவ்வொரு ஆளுக்கும் ஒரு இதில் மகிழ்ச்சி. இன்னும் சில பொம்பளைகளுக்கு ஒரு மகிழ்ச்சி என்னன்னா புரணி பேசுறது. காலையில் அவளை தெரியுமான்னு ஆரம்பிச்சா நைட்டு 10 மணிக்கு இவளை தெரியுமான்னு முடிக்கிறதுக்குள்ளே பல பேர் பல விதமாக ஆகி போயிடுவாங்க. ஆரம்பிச்சு சச்சின் டெண்டுல்கரும் என் வீட்டுக்கார் ஒன்றுடி அப்படின்னு, என்னடி அப்படின்னு, அவர் சாதம் அடிப்பார், என் வீட்டுக்கார் சாதம் அடிப்பார். அது அவர் உலகத்தில் எந்த விஷயத்தை பேசி. இன்னொருமா என் வீட்டுக்கார் பஸ்ஸில் ஏறி உட்காந்த உடனே சீட்டில் உட்காந்தோடனே டிக்கெட் எடுக்க ஆரம்பிச்சிட்டான். அடடா நல்ல விஷயம் தானடி, இதை போய் ஏன் பேசுகிற? ஏன் அவன் டிரைவர் அடி, அவன் எதுக்கு டிக்கெட் எடுக்கணும் அப்படின்னு. இப்போ அந்த பழக்க தோசையிலே பஸ்ஸில் உட்காந்துல எடுக்கணும் போலன்னு சொல்லிட்டு அப்படி ஒரு கோஷ்டி.